இன்றைக்கி வந்து என்னடா சமைக்கலாம் என்ன யோசிச்சுட்டு இருக்கலாம். அதோட ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி இது என்ன பண்ணலாம், நம்ம எப்போயுமே குழம்பு தானே வைக்கலாம், சரி இது உப்பு கறி மாதிரி பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு அது பண்ணோம். உப்பு கறி வந்து என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு கடாயை வச்சு அதில் ஆயில் ஊற்றிட்டு அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டு, நான் பட்டை மிளகாய் வந்து இதுக்கு நிறையா போடணும், நல்லா காரமாக பண்ணணும், அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அப்புறம் சிக்கனு கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், இதுக்கு பெப்பர் போடும்போது செம்மையாக இருக்கும். இதை தான் நான் போட்டு பண்ணேன். அப்புறமா ஆஃப் அன் ஹவர் க மூடி வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து திறந்து பார்த்தா சிக்கன்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கும். அப்போ வந்து நல்லா மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நல்லா அந்த வாசமாக இது பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து தான் இந்த ட்ரிக்கு சொன்னாங்க. லாஸ்ட் வந்து ஜீரகத்தை வந்து நல்லா நுணுக்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க.
போட்டால்.
நான் கூட நம்பலை. அப்புறம் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக்.